Hi students, welcome to School News Tamil. ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ் அண்ட் ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா லேட்டஸ்ட் அப்டேட்ஸ், அடுத்து வரக்கூடிய ஸ்கூல் லீவ் அப்டேட்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து வலுப்பெற்றிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், புயலாக வந்து மாறக்கூடும், மோந்தா அப்படின்ற ஒரு பேரும் வந்து வச்சிருக்காங்க தமிழக வானிலை ஆய்வு மையம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து புயல் மட்டும்தான் வரப்போகுது அப்படின்னு வந்து இல்லை, இப்போ வந்து அந்த புயலானது பார்த்தீங்க அப்படின்னா அதிதீவிர புயலாக வந்து மாறக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த புயலானது பார்த்தீங்க அப்படின்னா 990 கிலோமீட்டர் சென்னைக்கு வந்து அருகையில் வந்து இருக்குது. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து மிதமான மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதன் காரணமாக, அதாவது இந்த புயல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திங்கட்கிழமை வந்து கிட்டத்தட்ட நெருங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போல் ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மிக கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்றத வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வடகடலோர மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கனமழை முதல் மிக கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு சாதாரணமாக புயல் வந்தாலே நிறைய வந்து மழை வந்து பொழியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதிதீவிர புயலாக வந்து இருக்கிறதுனால பல்வேறு மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்றதையும் வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து மழை வந்து பொழிஞ்சிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கனமழை வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ திங்கட்கிழமை கண்டிப்பாக அதிக கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து இல்லை. ஸோ உங்கள் மாவட்டத்தில் வந்து மழை வந்து இப்போது எப்படி வந்து இருக்குது அப்படின்றது வந்து கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை, அதாவது முக்கியமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை வந்து ஆரஞ்சு முதல் ரெட் அலர்ட் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டங்களில் வந்து அந்தோட மழையோட தன்மையை பொறுத்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை வந்து அறிவிப்பார்கள். ஸோ கண்டிப்பாக லீவ் வரும் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.